தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நூறு மாவட்ட செயலாளர்களும் இருபத்தி எட்டு சார்பு அணிகள் துணை அமைப்புகளும் அமைக்கப்பட போறதா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக அவங்க தரப்புல இருந்தே செய்தி வெளியிடப்பட்டு ஊடகங்கள்ல இன்னைக்கு உலவிட்டு இருக்கு. இது உலவும் போதே இந்த மாதிரி அதிகாரப்பூர்வமா இல்லாம கசிய விடப்பட்ட ஒரு செய்தியாகவும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த தொகுதியில போட்டியிட போறார் அப்படிங்கிறத பத்தி ஒரு மூன்று தொகுதிகளின் பேரும் சேர்ந்து அடிப்படுது. அது எந்த தொகுதி, அந்த தொகுதி தான் உறுதி செய்யறது போல சில செயல்பாடுகளும் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கப்பட்டது, முதல் மாநாடு நடத்தப்பட்டது. அதுக்கு பிறகு நடிகர் விஜய் அவர்கள் திரும்பவும் நடிக்க போயிட்டதாகவும் கொஞ்ச நாளைக்கு கட்சிக்கு லீவ் விட்டுருக்கிறதாகவும் செய்திகள் உலவப்பட்டது. ஆனா இப்போ இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா ஒரு செய்தி வெளியே இருக்கு, நூறு மாவட்ட செயலாளர்கள் பணியமர்த்தப்பட போறாங்க, இருபத்தெட்டு அமைப்புகள் உருவாக்கப்பட போகுது அப்படின்லாம். இந்த நூறு மாவட்ட செயலாளருங்கிறதே வந்து நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு நாம் தமிழர் கட்சி உருவாக்கின ஒரு கட்டமைப்பை ஒட்டி தான் மற்ற எல்லா கட்சிகளும் பின்பற்றினாங்க. இது என்னன்னா ரெண்டு தொகுதி ஒரு மாவட்டம். அது வரைக்கும் இங்க இருக்கிற ஆட்சி மாவட்டங்கள் இருக்குல்ல, அதாவது அதிகார மாவட்டங்களா மாவட்ட ஆட்சியர் வச்ச மாவட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு தான் மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்க அது வரைக்கும். அதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தான் ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்ன்ற முறையை கொண்டு வந்து இன்னைக்கு அதுல இருந்தும் அடுத்த படிநிலை வளர்ச்சியில ஒரு தொகுதியே மாவட்டமா அறிவிச்சு அதுக்குள்ள பல தொகுதிகள்னு உருவாக்குற மாதிரி ஒரு செயல்பாடு இப்ப போயிட்டு இருக்கு. இந்த முறையையும் இப்போ அண்மையில விசிகாவில் தொடரப்பட்டிருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கிற அந்த முயற்சியை விசிகாவிலையும் பின்பற்ற தொடர்ந்துருக்காங்க. இது எல்லாம் தெரியும் போதே இப்போ தமிழக வெற்றி கழகமும் தங்களோட கட்டமைப்பை தொடங்கி இருக்கிறாங்க. அதுலதான் நூறு மாவட்ட செயலாளர்கள் பணியமர்த்தப்பட போறதா செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இருபத்தெட்டு சார்பு அணிகள் உருவாக்க போறாங்களா, அந்த இருபத்தெட்டு குறிக்கிறதுக்கு தான் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் அவங்க கொடியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நடுவுல இருக்கிற அந்த வாகை மலர் வந்து விஜயை குறிக்குதுன்னு வச்சுக்கிட்டா ரெண்டு பக்கம் ரெண்டு யானை இருக்கு, அது யாரு, ஒன்னு புஸ்ஸி ஆனந்தா, அப்ப இன்னொன்னு யாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எல்லாருக்கும் எழலாம். சில பேர் அதை எழுதியிருக்காங்க கூட, ஆனா அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்கிறதுனால அதை கடந்து போகணும். நம்ம இதெல்லாம் அதிகாரப்பூர்வமா வந்த செய்தினாலும் ஒரு செய்தி இங்க உலவிக்கிட்டு இருக்கு சில நாட்களா, அது குறைஞ்சது ஒரு ஒரு வாரமா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிட போறாரா அப்படிங்கிறது, போட்டியிடுறாருன்னா எந்த தொகுதிகளை இப்போதைக்கு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் தான். முத என்னன்னா விஜய் அவர்கள் கட்சியை அறிவிக்கும் போதே மொத மொத கட்சியை அறிவிக்கும் போதே தாங்க கூட்டணியும் வைக்க வாய்ப்பு இருக்குன்னு அறிவிச்ச ஒரே ஒரு தலைவர் நமக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா குறிப்பா நீங்க இதை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட மாற்றுன்னு வரவங்க எல்லாருமே வந்து விஜயகாந்த் அவர்களா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி தொடங்கின போதா இருக்கட்டும், அல்லது அதுக்கு பிறகு கட்சி தொடங்கிய ஐயா கமலஹாசனா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தனித்து நின்று நாங்களே ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி தான் வராங்க. விஜயகாந்த் அவர்களும் அப்படிதான் வந்தாரு, கமல் அவர்களும் நடிகர்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கனாலே அப்படிதான் வந்தாங்க வந்தாங்க தொடங்கினாங்க, தனித்து தான் களம் கண்டாங்க. ஆனா அதுக்கு பிறகு அவங்க கூட்டணி அமைச்சிட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் தொடக்கத்திலேயே மொத மாநாட்டு மேடையிலேயே வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு ரெடி அப்படிங்கிற சிக்னலை எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. அதுல நம்மளை நம்பி வருவாங்க இல்லையா அப்படின்னு பேசியிருந்தது தான் ஹைலைட். அதுல அது அவர் யார் கூடலாம் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்தி இல்லாமும் கசிய விடப்பட்டிருக்கு. அதுல முதன்மையா நாம் தமிழர் கட்சியை விரும்பினதாகவும் இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது போல நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து சமிக்ஞைகள் கொடுக்கப்பட்டதனால அது இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஆனாலும் அவர் தரப்புல அதை விரும்புறதுனால தான் நாம் தமிழர் கட்சி இன்னும் எதிர்க்காதீங்கன்னு சொல்லி அவங்க தரப்புக்கு அவர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா VCK வரணும் அப்படின்னு அவர் விரும்புறதாகவும், ஆனால் VCK நாங்கள் வரமாட்டோங்கிறத பல முறை சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு திமுக தரப்புலேயே இருந்தால் கட்டாயமாக கொடுக்கறது கம்மி இடங்களா இருந்தாலும் அந்த இடங்கள்ல வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற நம்பிக்கையில தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள் அங்கேயே தொடர விரும்புறாருங்கிறத செய்தியை அவரும் சொல்றாரு. அப்ப இது எல்லாம் போச்சுன்னா வேற எந்த தரப்புன்னு பார்த்தா அவர் எதிர்க்காத ரெண்டு தரப்பு இருக்கு. ஒன்னு அதிமுக, இன்னொன்னு Congress. Congress திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. திமுகவை எதிர்த்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக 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 குறைவு. ஏன்னா கடந்த ரெண்டு தேர்தலையும் அவங்க அவங்களோட சேர்ந்து நின்னதுனால தான் பத்து பத்து தொகுதியை வென்றிருக்காங்க தமிழ்நாட்டில். அதனால அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வருவாங்கன்னு யாருக்குமே நம்பிக்கை இல்லை. அப்போ அதையும் தாண்டி யார் ஒரே ஒரு வாய்ப்பு வந்து அதிமுக தான். அதிமுக தரப்புலையும் இவங்களுக்கு பச்சை கொடி காட்டினது போல தான் இருக்கு. அதே போல விஜய் தரப்புல இருந்தும் அதிமுக தரப்புக்கு பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சில செய்திகள்லாம் வெளியே இருக்கு. இது உண்மையா இல்லையா என்ன நடக்கும்ன்றத வருங்காலத்துல தான் நம்மளால பார்க்க முடியும். இதை தாண்டி நடிகர்கள் இங்க வந்த உடனே அவங்க எந்த தொகுதியில போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளாகும். எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, கட்சியை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்குறாரு, ஆறுல தேர்தல் வருது. அவர் போட்டியிட்டது வந்து அவர் மதுரை கிட்ட போட்டியிடுவார் இருந்தா எல்லாரும் நினைச்சாங்க. ஏன்னா கட்சி தொடங்கினது கூட அங்கதான் திருமங்கலத்துல வச்சு. ஆனா கடைசியில் அவர் வந்து போட்டியிட்டது இங்க விருதாச்சலத்துல போட்டியிட்டாரு, கடலூர் மாவட்டத்துல. அதே போல அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியத்துல போட்டியிட்டார், ரெண்டுலையுமே வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகு அவர் வெற்றியை பெறல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு. அவர் முதல் முதல்ல சந்திச்சது வந்து நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல கட்சி தொடங்குறாரு, பத்தொன்பதுல தேர்தல் வருது. பத்தொன்பது தேர்தலில் அவர் போட்டியிடல, நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடல, இருபத்தொன்னு தேர்தலில் போட்டியிடுறாரு. அப்பவே அவர் கூட்டணி அமைச்சிட்டாரு. அவர் போட்டியிட்ட தொகுதி வந்து கோவை தெற்கு தொகுதி. அக்கா வானதியை எதிர்த்து போட்டியிட்டு ரொம்ப நெருக்கத்துல வந்து தோற்றும் போனாரு. இதுதான் ஐயா கமலஹாசன் பற்றிய செய்தி. அப்போ விஜய் கட்சி தொடங்கியிருக்கிறாரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல கட்சி தொடங்கினாலும் இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிடலைங்கிறத அப்பவே அறிவிச்சிட்டாரு. அப்ப இருபத்தி நாலுல போட்டியிடல, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல, அடுத்து வர்றது சட்டமன்ற தேர்தல், கட்டாயம் போட்டியிடுவார் அப்படிங்கறது எல்லாரோட நம்பிக்கையும். அதற்கு தான் அவர் எந்த தொகுதியில போட்டியிடணுங்கிறத பத்தி அவங்களோட டீம் வந்து சில சர்வேக்கள் எடுத்திருக்கிறதாகவும், அவர் இந்தந்த தொகுதிகளில் போட்டியிட்டா நல்லதுன்னு ஒரு மூன்று தொகுதிகளை தேர்வு செஞ்சிருக்கிறதாகவும் செய்திகள் கசிய விடப்பட்டிருக்கு. அதுல முதல் தொகுதியா நம்ம கேள்விப்பட்டது வந்து வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்றாங்க, ஆனா கேள்விப்பட்ட தொகுதி வந்து திருவொற்றியூர். அது ஏன் திருவொற்றியூரை தேர்ந்தெடுத்தாங்க, காரணம் என்ன? ஏன்னா வட சென்னையில இருக்கு, சென்னையில இருக்கு, அவர் இருக்கிற பகுதிக்கும் அதுக்கும் கூட ரொம்ப தூரம். அது இல்லாம அந்த தொகுதியில குறிப்பா என்ன செய்தி இருக்கு, எதுக்காக தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அது ஒண்ணு. ரெண்டாவது அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற தொகுதி வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடியை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியை நம்மளும் சிந்திச்சு பார்க்கும்போது, சில தரப்புல விசாரிச்சு பார்க்கும்போது அங்க அவர் நின்னா வெல்றதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லி சர்வேக்கள் சொல்லியிருக்கான். அதனால நிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்கிற ஒரு காரணம் நம்ம அதை பெருசா பொருட்படுத்தல, அதை எடுத்துக்கவும் இல்லை. ஆனா அவங்க சொல்ற முன்வைக்கிற ஒரு காரணம் வந்து அங்க கிறிஸ்தவர்கள் அதிகம் அப்படின்னு. அதனால இருக்குமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இது வந்து பாஜக டைப் ஆஃப் அரசியல், அதனால அதை நம்ம பெருசா பொருட்படுத்தல. அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க எளிமையா இவரால, இவர் ஏற்கனவே நடிகர், புகழ்பெற்றவர், அதனால எல்லா மக்களுக்கும் தெரியும். அதை தாண்டி அங்க குறிப்பா ஏதாவது ஒரு தரப்பை வந்து நம்ம பக்கம் இழுத்துட்டா நமக்கு சரியா இருக்குன்ற முனைப்புல தான் வந்து தங்கை ஸ்னோலின் ஸ்டெர்லைட் போராட்டம் எல்லாருக்கும் தெரியும், நூறு நாள் போராட்டம். அந்த நூறு நாள் போராட்டத்தை ஒருங்கிணைத்த முக்கியமானவர்கள்ல தங்கை ஸ்னோலினும் ஒருத்தவங்க. தங்கை ஸ்னோலின் இறந்தப்ப அவங்க வீட்டுக்கு நடிகர் விஜய் அவர்கள் போய் பார்த்துட்டு வந்திருந்தாரு. அதெல்லாம் இருக்க இப்போ கட்சி அவர் அவர் கட்சி தொடங்கி மாநாடு முடிஞ்ச உடனே அதை ஒரு பெரிய நிகழ்வாக, மாநாட்டுக்கு பிறகான ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தணும், அங்க நிக்கிறாருன்னா அங்க ஒரு அதிர்வை ஏற்படணும், எல்லாருக்கும் தெரியணுங்கிறது போல ஒரு செயல்பாடு செய்யப்பட்டது. அதுதான் தங்கை ஸ்னோலினின் தாயார் விஜயோடைய கட்சியில வந்து இணைஞ்சது. அது திட்டமிட்டு தான் அதை வந்து மாநாட்டுக்கு பிறகு இப்படி நம்ம செஞ்சா ஒரு அதிர்வை ஏற்படுத்தலாம், தூத்துக்குடியை வந்து எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கலாம், தூத்துக்குடியில இவங்க தமிழக வெற்றி கழகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறத ஒரு பார்வையும் ஏற்படுத்த முடியும், அது வழியா விஜய் நிற்கிறதுக்கான ஒரு அடித்தளத்தை அங்க போட முடியும்ன்றதுக்காக தான் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து இவங்க சர்வேக்கள் வழியாகவும் சரி, இந்த மாதிரி செயல்பாடுகள் வழியாகவும் சரி, அது கட்டாயம் விஜய் நிற்கக்கூடிய ஒரு தொகுதியா இருக்குங்கிற சமிக்ஞைகளை காட்டுறாங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா அதுதான் மிக சிறப்பான ஒரு தேர்வா இருக்கு, ரொம்ப நல்ல களமாகவும் அமையும் நம்ம நம்புறோம், எதிர்பார்க்கிறோம். ஏன்னா மூன்றாவதா அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற தொகுதி தான் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் அதுவும் ஒரு கடலோர மாவட்டம் தான், கடலோர தொகுதி தான். இதுல மூணுலையுமே ஒரே ஒற்றுமை, மூணுமே கடலோர பகுதி. திருவொற்றியூரா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், மூணுமே வந்து கடலோர பகுதி. இதுக்கும் சொல்லப்படுறது என்னன்னா பெரும்பாலும் மீனவ மக்கள் அதிகம் வாழ்ற பகுதி. அதே நான் ஏற்கனவே சொன்ன அந்த மத காரணமும் சொல்றாங்க. இது வந்து பாஜக டைப் ஆஃப் அரசியல், அதனால அதை நம்ம கடந்து போவோம். அது அவங்க அப்படியே தேர்ந்தெடுத்திருந்தா கூட அது அவங்களோட விருப்பம், நம்ம அதை பெரிய ஒரு பொருட்டா எடுத்துக்கல, தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்ப நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்கேயும் மீனவர்கள் கணிசமான அளவுல மீனவர்கள் வாழ்ற ஒரு பகுதி தான் அது. நான் ஏற்கனவே தூத்துக்குடிக்கு சொன்னது போல இங்கேயும் ஏதாவது செய்யணும். ஏன்னா நடிகர் எப்படியும் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் இவரை தெரியும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாதிரியே இங்க ஏதாவது சிறப்பா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல கட்சியில இருந்து நிறைய பேரை இழுத்துட்டு வந்து கட்சியில சேர வச்சதாகவும், அதுல குறிப்பா எதை சொன்னா ஊடகங்கள் பெரிய செய்தியாக்கும், ஒரு அதிர்வை ஏற்படுத்தும், நிறைய பேர் தாவேக்கால வந்து இணையறாங்கன்ற ஒரு செய்தியாக்க முடியுன்றதை சிந்திச்சுதான் ஒரு நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு பேரை இணைச்சிட்டு அதை ஆயிரம் பேரை இணைச்சதாகவும், அதுவும் எல்லாரும் ஆயிரம் பேரும் நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து இணைச்சதாகவும் சில நாட்களுக்கு முன்னாடி செய்தியாக்கப்பட்டது. இப்ப தூத்துக்குடியிலையும் நாகப்பட்டினத்திலையும் இவங்க ஏன் இப்படி செயல்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சர்வேக்கள் இங்க நீங்க நின்னா நல்லது அப்படின்னு அவருக்கு சொல்லப்பட்டிருக்கதாகவும், அப்ப அந்த தொகுதியில நிக்கிறோம்னா அந்த தொகுதியில முதல்ல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தணும், அது வழியா மக்களுக்கு இந்த கட்சியை பத்தி கொண்டு போகணும், அதை வச்சு ஒரு அடித்தளத்தை போட்டுக்கணும், அதை வச்சு அங்க நிக்கிறதுக்கான சூழலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் அவருக்காக வேலை செய்யற அந்த குழு செய்த ஏற்பாடாக தான் இந்த செயல்பாடுகள் இருக்குங்கிறதா நமக்கு கிடைக்கிற செய்திகள். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது சரி வரட்டும், ஏதோ ஒரு தொகுதியை அவர் தேர்ந்தெடுக்கட்டும், நிக்கட்டும், கண்டிப்பா அப்போ நாம் தமிழர் கட்சியும் தனித்து நிக்குது, தாவேக்காவும் தனித்து நிக்குதுன்னா நல்ல ஒரு போட்டியா தான் இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுல சிறப்பு செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட அறுபது தொகுதிக்கு மேல ஏற்கனவே வேட்பாளர்களை அறிவிச்சிட்டார். அதுல நாகப்பட்டினத்துக்கு கிட்டத்தட்ட முதலையே அறிவிச்ச வேட்பாளர் நாகப்பட்டினம் தொகுதிக்கு தான் காளியம்மா அவர்கள். அவங்க தான் நாகப்பட்டினம் தொகுதியின் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வேட்பாளர். இதை அண்ணன் சீமான் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. அவங்க வேலை செய்ய தொடங்கிட்டாங்க. அதுக்குள்ளதான் இங்க ஏகப்பட்ட சலசலப்பு, அவங்களை எப்படியாவது கட்சியிலேருந்து வெளியேற்றணும், அதுக்கான வேலைகள்லாம் வந்து தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இது திருச்சியில துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டதுல இருந்து தொடங்கினது தான். அந்த ஆடியோக்கள், குரல் பதிவுகள்லாம் வெளியானது. அதுக்கு ஒரு அதிகாரி வேலை செஞ்சது. இதெல்லாம் நடந்து ஒரு தொடர்ச்சியின் காரணமாக காளியம்மாவை வெளியேறாங்க வெளியேறாங்கன்னு தொடர்ச்சியா இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் நீண்ட காலமா இதுக்கான செய்திகளை பரப்பி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதிமுகவுக்கு போறாங்கன்னு பேசினாங்க. ஏன் என் நினைவுக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் முன்னாடியிலேருந்து இந்த பேச்சுகள் அடிபட்டுட்டே தான் இருக்கு. அவங்க இடையில ஒரு தேர்தலை போட்டியிட்டும் முடிச்சாங்க. இப்போ அடுத்த தேர்தலுக்கான வேலையும் தொடங்கிட்டாங்க. இப்போ இந்த செய்தி கசியும் போது கூட நான் ஒரு முறை அவங்க கிட்ட இதை பத்தி கேட்கறதுக்காக தொடர்பு கொள்ளும் போது அவங்க ஆமாண்ணே நான் அங்கே தான் போட்டிடுறேன், வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க செய்திகள்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால காளியம்மா அங்கே போட்டிடுறாங்க. அனைவராலும் அறியப்பட்ட முகம் தான் காளியம்மாவும். தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் அவங்களையும் தெரியும். நாம் தமிழர் கட்சியில் அறியப்பட்ட சில முகங்கள்லாம் அவங்களும் ஒருத்தவங்க. அதே போல நல்ல பேச்சாளர், களப்போராளி, அங்க இருக்கிற களத்துல மக்களோட நிக்கிறவங்க, மீனவர்கள் கிட்ட இருந்தே வந்தவங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பெரிய திரை பிம்பத்தோட ஒரு உச்ச நடிகராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து களம் கண்டார்னா களம் மிகச் சிறப்பாக இருக்கும். அங்க Modi உண்மையிலே யாரு கொள்கையை முன்வைக்கிறாங்க, எந்த அரசியல் வெல்லுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அது உண்மையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான களம் சூடு பிடிக்குதுங்கிறது இந்த மாதிரி செய்திகள்லாம் ஒவ்வொன்றா கசிய விடப்படும் போது தான் நம்மளும் உணர்றோம். ஏன்னா திமுக தரப்புல வேலை செய்ய தொடங்கிட்டாங்க. அதிமுக தரப்பு அதிகம் வேலைகளை தொடங்கலனாலும் கூட்டணியை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. அண்ணன் Thirumavalavan அவர்கள் எந்த கூட்டணியில இருக்காங்கிறத தொடர்ச்சியா விளக்கிக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் நடக்கும்போது தவெக புதுசா வராங்க. அவங்க தரப்புல இருந்தும் தேர்தலுக்கான இந்த மாதிரி சமிக்ஞைகள், சில கசிய விடப்படும் செய்திகள்லாம் வெளியே வரும்போது உண்மையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்பவே விறுவிறுப்பா இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். வரும் காலத்துல இப்ப நம்ம பேசின செய்திகள் எது உண்மையாவது, எந்த தொகுதியில விஜய் போட்டிடுறார், காளியம்மாவை எதிர்த்து போட்டிடுறாரா, எப்படி இருக்கு களம்ன்றதெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம், பேசுவோம். நன்றி, வணக்கம்.